Hi students, welcome to Muppadai Training Academy. வனக்காவலர் மற்றும் வனக்காப்பாளர் இந்த ரெண்டு தேர்வுகள் வரும் காலங்களில் வரவிருக்குது. அப்போ அதற்கான நம்ம தனித்துவமாக அதுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணிருக்கோம். அதன் அடிப்படையில் நம்ம ஆல்ரெடி வேகன்சி, அதாவது எவ்வளோ ஏஜ் இருக்கணும், இந்த எல்லா வீடியோஸ் பார்த்துருந்தோம், சிலபஸும் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தது WHERE to STUDY போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஒவ்வொரு டாபிக் ஜிஎஸ் தான் நமக்கு மெயின். அந்த ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக்ஸுக்கும் நம்ம தனித்தனியாக நம்ம WHERE to STUDY பார்க்கலாம். ஓகேங்களா? நம்மளுடைய அகாடமியிலே பார்த்தீங்கன்னா வேலூர் அண்ட் திருச்சி ரெண்டு பிரான்ச்சஸ்லையும் ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கான கிளாஸஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. அண்ட் புக்ஸும் அவைலபிளா இருக்குது. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து WHERE to STUDY நம்ம HISTORYக்குரிய பார்க்கலாம். ஓகே, HISTORYங்கிறது வந்து நம்ம ஜென்ரலா பாத்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் HISTORY வந்து நம்மளுடைய சிலபஸ் அடிப்படையில் இருக்கும். மொத்த வரலாறு நம்ம சொன்னாலும் அதுல வந்து நவீன கால இந்தியா அப்படிங்கிற ஒரு வரலாறும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் மிடிவல், அதாவது பழங்கால வரலாறு, அப்புறம் இடைக்கால வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிஞ்சிருக்கும். நம்ம மொத்தமா வரலாறு டாபிக் மொத்தமா பார்க்கலாம், எது எது என்னென்ன வகுப்புகள்ல இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பா எல்லாமே வந்து உங்களுக்கு கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளும் ஃபாரஸ்ட் கார்டு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா ஒரு 12th பேஸ்க்குள்ள வந்துடும். ஓகேங்களா? ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படின்னு சொல்லும்போது 6த்துக்குள்ளேயே மேக்ஸிமம், அதாவது 6th to 10த்துக்குள்ள. Okay, இந்த இது சிலபஸ் படிச்சாலே போதும். கொஞ்சம் சிலபஸ் ஒத்திருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நம்ம 11th 12th கொஞ்சம் டச் பண்ணா போதும். அதனால நீங்க இப்போதைக்கு இப்பவே படிக்க ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே ஓகே, ஒவ்வொரு டாபிக் வைஸே நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொல்றோம், ஃபர்ஸ்ட் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படி ஆரம்பிக்கிறோம்னா 6th இருக்குது, அதுக்கு அடுத்து 11th இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சமா 9th இருக்கும். ஓகேங்களா? 9th இருக்கும். ஓகே, அப்ப இதுதான் ஆக்சுவலா நம்ம வந்து எப்படி எப்படி எங்கெங்க எந்தெந்த லெசன் இருக்குது, நம்ம இருக்க புக்ல இருக்க எல்லா விஷயங்களையும் படிக்கிறது தேவையில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க 9th book social எடுத்து பாத்தீங்கன்னா அது HISTORYல நிறைய லெசன் படிக்க வேண்டிய தேவையே இல்லை. ஓகேங்களா? சிலபஸ் சம்பந்தமான வர வேண்டிய விஷயங்களை மட்டும் படிச்சா போதும். அதுதான் நமக்கு WHERE to STUDY கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கண்டினியூஸா படிங்க. கண்டிப்பா நம்ம வந்து நோட்டிபிகேஷன் எதிர்பார்க்கலாம். நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிக்கணுங்கிறது வந்து நான் முடியாதுன்னு சொல்ல வரல, அது நிறைய பேரோட நம்ம போட்டி போட வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம நோட்டிபிகேஷன் வரதுக்கு முன்னாடி நம்ம படிச்சு வச்சிட்டோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம கைக்குள்ள வச்சிருப்போங்கிறது அர்த்தம். அதனாலதான் சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகம். இதுதான் வந்து மொத்த HISTORYயோடைய தொடக்க பாயிண்ட், இந்தியாவுடைய நாகரிகத்தோட முதுகெலும்பு சொல்லுவாங்க. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்டாவே இருக்கு. ஓகே, இதுதான் பாத்தீங்கன்னா 6th புக்லையும், அதுக்கடுத்து 9th புக்ல கொஞ்சமாவும், அடுத்து 11th புக்ல இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வேத காலம், சிந்து சமவெளி நாகரிகத்தோட முடிவு தான் வேத காலத்தோட தொடக்கம். ஓகே, சிந்து சமவெளி நாகரிகம் எப்படி அழிஞ்சதெல்லாம் நம்ம கதை படிப்போம். ஓகேங்களா? பிசி பசங்க ஆல்ரெடி நம்ம கிளாஸ் எடுத்துருப்போம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல தான் பார்த்துட்டீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் ஆரியர்களுடைய படையெடுப்பு நிகழ்ந்ததுனால அதோட முடிஞ்சிருக்கும். அப்ப ஆரியர்கள் தான் படையெடுத்து இந்திய சிந்து சமவெளி நாகரிகத்தை அழிச்சதுனால அடுத்து அவங்களோட நாகரிகம் படிக்கிறோம்.
ஆரியர்களோட நாகரிகமா வேத காலம் படிக்கிறோம். இதுவும் 6th 11th. ஓகேங்களா? அடுத்து பௌத்தமும் சமணமும், அதாவது மொத்த HISTORYல மன்னர்கள் நாகரிகம் இதெல்லாம் படிக்கும்போது மதம்ங்கிற ஒரு டாபிக் படிக்கணும். அதாவது ஹிந்து மதம் அல்லாம இந்தியாவிலே வளர்ந்த மிகப்பெரிய ஒரு மதம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌத்தமும் சமணமும். ஓகே, இப்ப இந்த பௌத்தமும் சமணமும் எங்க லெசனா இருக்குன்னா 6th அதுவும் 11th தான். ஓகே, அதிகபட்சம் இந்த ரெண்டு தான், 6th 11th 6th 11th. அடுத்து பாருங்க மகத பேரரசு, அதாவது இந்தியாவில பாத்தீங்கன்னா வட இந்தியாவுக்குள்ள 16 மகாஜன பதங்கள் இருக்கும். ஓகேங்களா? அந்த 16 மகாஜன பதங்கள் இந்தியாவில உருவான அரச குடும்பங்கள், அப்படி முதல் உருவான அரச குடும்பங்கள் நம்ம சொல்றோம். ஏன்னா இந்த ரெண்டு டைம்லயே அரசர்கள் மிகப்பெரிய அளவு கிடையாது. ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி ரூல் பண்ணாங்கிறதே கிடையாது, வணிகர்கள் தான் ரூல் பண்ணிருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு அரசன் சொல்லாம கோபான்னு சொல்லி ரோல் பண்ணிருப்பாங்க. இங்க அரசர்கள் மௌரியர்கள் நமக்கு தெரியும், அசோகர், சந்திரகுப்த மௌரியா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில துவங்கிய முதல் பேரரசு என்று சொல்லக்கூடிய மௌரியர்கள் இருக்கும். ஓகேங்களா? இதுவும் 6th and 11th. அடுத்து சங்ககாலம், தமிழ்நாடு HISTORY. இது வந்து தமிழ்நாடு HISTORY. ஓகேங்களா? இது எல்லாம் நம்ம வந்து நார்த் இந்தியா சம்பந்தமா படிக்கிற மாதிரி இருக்கும். இது மட்டும் தமிழ்நாடு சம்பந்தமா இருக்கும். ஓகே, சங்க காலம் அப்படின்னா நம்ம இந்திய தமிழ்நாட்டை ரூல் பண்ண சேர சோழ பாண்டியர்கள், மூவேந்தர்கள், அதாவது பொது ஆண்டுக்கு முன்பு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து பொது ஆண்டுக்கு பின்பு 3ஆம் நூற்றாண்டு வரை கிட்டத்தட்ட ஒரு 600 வருஷம் படிக்கக்கூடியதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சங்ககாலம் சொல்லுவாங்க. அடுத்து அதே ஏன்ஷியன்ட் HISTORYல மௌரியர்களுக்கு பின்பு இந்தியாவில ஒரு சின்ன கேப் வரும். கேப் வந்ததுக்கு அப்புறம் கிபி, அதாவது பொது ஆண்டு டைம்ல இந்தியாவில் உருவான அடுத்த ஒரு மிகப்பெரிய பேரரசு தான் குப்தர்கள். ரொம்ப முக்கியமான டாபிக், கொஸ்டின் கேட்பாங்க அடிக்கடி. ஓகேங்களா? குப்தர்கள் மற்றும் ஹர்ஷா இவங்க ரெண்டு பேரை பத்தி படிக்கிறது 6th and 11th இருக்குது. அடுத்து தமிழ்நாடு HISTORY, இதுவும் தமிழ்நாடு சம்பந்தமான HISTORY தான். சரிங்களா? இதுவும் தமிழ்நாடு டிஎன் போட்டுரு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கணும். சிலபஸ் தான் இப்பவே எழுதி வச்சுக்கணும். புதுசா படிக்கிறவங்க எல்லாம் சிலபஸ் என்ன தெரிஞ்சாதான் படிக்க யூஸ் ஆகும். அப்ப பல்லவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழ்நாட்டுடைய வடபகுதியை ரூல் பண்ணவங்க தான் பல்லவர்கள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப பல்லவர்கள் ஒரு நேரம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ரூல் பண்ணாலும் ஒரு 600 700கள், அதாவது கிபி 600 700கள் தான் பாத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவுல தமிழ்நாட்டுல வடபகுதியில அதிகமா ரூல் பண்ண நிறைய கல்வெட்டுகள் நிறைய நூல்கள் தான் இருந்தது. அப்போ அந்த டைம்ல கொஞ்சமா தான் இருக்கும். ஓகேங்களா? இதுவும் 6th and 11th. அடுத்து தென்னிந்தியாவுடைய அரச குடும்பத்துல அடுத்து முக்கியமானது பாத்தீங்கன்னா சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள். ஓகே, சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள், இது கொஞ்சம் 7thல வந்துடும். ஓகே, 7th மற்றும் 11th. Okay, அடுத்து தமிழ்நாட்டுல சேர சோழ பாண்டியர்கள். என்ன சார் இப்போதானே சொன்னீங்க சார், சங்க காலத்திலே வந்து மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்களை நம்ம படிப்போம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க ஏன் சார் தனியா கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இவங்களை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ராஜராஜ சோழன், ஓகேங்களா, கரிகால சோழன், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சங்க காலம் கிடையாது, இவங்கெல்லாம் 1000 வருடங்கள். ஓகே, இவங்கெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள். ஓகேங்களா, கூன் பாண்டியன் இவங்கெல்லாம். ஓகே, அப்ப இவங்க எல்லாம் எந்த லெசன் இருக்கு? 7th and 11th இருக்கு. அடுத்து இதோட நமக்கு என்ன முடியுது அப்படி பார்த்தீங்கன்னா இதுதான் தமிழ்நாடு HISTORY. தமிழ்நாடு HISTORY தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாமே என்ன முடிஞ்சது அப்படின்னா ஏன்ஷியன்ட் HISTORY முடிஞ்சிருக்கும். அதாவது பழங்கால இந்தியா முடிஞ்சிருக்கும். ஓகே, இந்த பழங்கால இந்தியா முடிஞ்சது. அடுத்து ஆரம்பிக்க போறது நான் சொன்ன மாதிரி இடைக்கால இந்தியா. இங்கிலீஷ்ல சொல்லுவோம் அப்படின்னா மிடிவல் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இடைக்கால இந்தியா 10th பாயிண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இடைக்கால இந்தியா எப்ப ஸ்டார்ட் ஆகுது? இந்தியாவின் மீது எப்பொழுது முஸ்லீம் மன்னர்கள் படையெடுத்து வராங்களோ அப்பதான் இடைக்கால இந்தியா ஸ்டார்ட் ஆகுது. அப்ப முஸ்லீம் மன்னர்கள் படையெடுத்து இந்தியாவில் செல்வங்களை கொண்டு போயிருந்தாலும் ஒரு வம்சம் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுல கால் ஊன்றி ஆட்சி புரிந்து இந்தியா முழுவதையும் ஆக்குபை பண்ற அளவுக்கு ஒரு 200 வருஷம், சாரி 200 300 வருஷம் இந்தியா ரூல் பண்ணியிருப்பாங்க. அதுதான் யாரு? டெல்லி சுல்தான். 1206வது வருஷத்திலிருந்து 1526 வருஷம் வரைக்கும் டெல்லி சுல்தான் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. 5 வம்சம் இருக்கு. அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். 5 வம்சம் கிட்டத்தட்ட ஒரு நிறைய மன்னர்கள் வருவாங்க. இவங்களெல்லாம் பத்தி படிக்கிறது தான் நம்ம மிடிவல் இந்தியாவோட துவக்கம். முஸ்லீம்களை பத்தி படிக்கிறது, இந்தியாவில முஸ்லீம்களை வந்தது, இந்தியாவில் கூடிய நல்ல நிறைய ஹிந்து மக்கள் முஸ்லீம்களா மாற ஆரம்பிச்சதும் இந்த டைம்ல தான். ஓகேங்களா? இது 7th and 11th இருக்கும். நிறைய வரும், நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், கதைகள் நிறைய இருக்கும். ஓகே, இதுக்கு முன்னாடி இருக்கிற டாபிக் எல்லாம் பாத்தீங்கன்னா எழுத்துப்பூர்வ ஆதாரங்கள் இருக்காது, கல்வெட்டு இருக்கும், அந்த மாதிரி கதைகளை வச்சு நம்ம படிச்சிருப்போம். ஆனா இதுக்கப்புறம் நிறைய நூல்கள் இருக்கும், நம்ப தகுந்த கதைகள் இருக்கும். ஓகேங்களா? நிறைய படங்கள், ஓகே, சினிமா படங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் பத்மாவதி படம் தான் டெல்லி சுல்தானை பத்தி இருக்குது. ஓகேங்களா? ரைட். அடுத்து விஜயநகர பேரரசு, பாமினி பேரரசு. இது சவுத் இந்தியாவில் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் பகுதிகளில் ரூல் பண்ணவர்கள் தான். இது ஒரு பேரரசு, விஜயநகர பேரரசு, பாமினி. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் கிருஷ்ணதேவராயர் தான் படிப்போம்ல, அவங்க தான் இவங்க. ஓகே, இதுவும் 7th and 11th இருக்கு. அடுத்து முகலாயர்கள் ரொம்ப முக்கியமானது. எப்படி டெல்லி சுல்தான் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி ஒரு முஸ்லீம் பரம்பரை தான் யார் அப்படின்னா முகலாயர்கள். ஓகே, ஒரு 6 மன்னர்களை பத்தி படிப்போம். யாரு? பாபர், ஹுமாயூன், அதுக்கடுத்து அக்பர், அதுக்கடுத்து ஜஹாங்கீர், அடுத்து ஷாஜகான், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அவுரங்கசீப். இந்த மாதிரி 6 மன்னர்களை பத்தி மட்டும்தான் படிப்போம். ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, முகலாயர்கள் இவங்களும் ஒரு 200 வருஷம் ரூல் பண்ணுவாங்க. 1526ல இருந்து 1707 வரைக்கும் ரூல் பண்ணுவாங்க. இதுவும் 7th and 11th. Okay, இதுக்கப்புறம் கொஞ்சம் மாடர்ன் இந்தியாவை டச் பண்ண ஆரம்பிச்சு. ஓகே, இந்த ரெண்டு டாபிக். ஓகே, மராட்டியர்களும் மிடிவல் இந்தியாவை தான். மராட்டியர்கள் சிவாஜி, சத்ரபதி சிவாஜி கேள்விப்பட்டிருப்போம், அவங்கள பத்தி படிக்கிறது. இதுவும் 8th and 11th, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 8thலயும் 11thலயும் இருக்குது. இதோட என்ன முடியுது அப்படி பாத்தீங்கன்னா மிடிவல் இந்தியா முடிஞ்சிடும். அப்ப எதுல இருந்து ஸ்டார்ட் ஆனது? 10வது பாயிண்ட் ஸ்டார்ட் ஆனது டெல்லி சுல்தான், விஜயநகர பேரரசு, முகலாயர், மராட்டி. சார் 4 டாபிக் தானே இருக்கு சொல்லுவோம். ஆனா அங்க 10 டாபிக் இருந்தாலும் அந்த 10 டாபிக் விட இந்த 4 டாபிக் நம்ம அதிகமா படிப்போம். ஏன்னா அவ்வளவு கதைகள் இருக்கும், ஒவ்வொரு மன்னர்களை பத்தி அவ்வளவு விஷயங்கள் இருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த 4 டாபிக் மிடிவல் இந்தியா, இடைக்கால இந்தியா முடிஞ்சது. நம்ம வரிசையா அடுத்தடுத்த கிளாஸஸ் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து வனமகன் டெஸ்ட் சீரியஸ் சொல்லிட்டு வனமகன் டெஸ்ட் சீரியஸ் போயிட்டு இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மொத்தமா இருக்கக்கூடிய எல்லா HISTORY கொஸ்டின்ஸ், ஜியாகிரபி கொஸ்டின்ஸ் எல்லாமே ஜிஎஸ் மேக்ஸும் தனியா போயிட்டு இருக்கும். கண்டினியூஸா வாட்ச் பண்ணிட்டே இருங்க, ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஓகே, தனியா பிளேலிஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். ஓகே, அடுத்து இதுல இருந்து என்ன ஆகுது அப்படியே 15வது பாயிண்ட், சாரி இங்க 14 வரணும். ஓகே, 14வது பாயிண்ட்ல இருந்து என்ன உருவாயிடுச்சு அப்படி பார்த்தீங்கன்னா இதுல இருந்து இங்க ஒரு 14 பாயிண்ட் இல்ல, 14 இது 15 இந்த சீக்வன்ஸ் வரும். ஐரோப்பியர்கள் வருகை அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. இதுல இருந்து மாடர்ன் இந்தியா ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, நவீன கால இந்தியா ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஐரோப்பியர்கள் வருகை. அப்ப ஐரோப்பியர்கள் எங்க, அவங்களுடைய நாடு வந்து ஐரோப்பா, ஆனா அங்க இருந்து இங்க வராங்க. ஏன் வராங்க? இந்தியாவிற்கு வணிகம் செய்ய வருவாங்க. இவ்வளவு நாள் வராதவங்க ஏன் இப்போ வராங்க அப்படின்னா அரபு மக்கள் வந்து அந்த இடத்த க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால கடல் வழியா வணிகம் செய்வதற்காக கடல் வழியா ரூட்டை கண்டுபிடிச்சு இந்தியாவுக்கு வருவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்ததுதான் யார் அப்படி பார்த்தா வாஸ்கோடகாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ச்சுகீசிய ஒருத்தர் வருவாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து பிரெஞ்சுக்காரங்க வருவாங்க, அடுத்து பிரிட்டிஷ்காரங்க வருவாங்க, அப்புறம் எல்லா ஐரோப்பியர்கள் எல்லாருமே இங்க வந்து வணிகம் செய்ய ஆரம்பிப்போம். ஓகே, அவங்க எப்படி வந்தாங்க, எப்படி எப்படி ஆக்குபை பண்ண ஆரம்பிச்சாங்க ஐரோப்பியர்களுக்கு, இதெல்லாம் 8th 11th இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வாங்க, அடுத்து பிரிட்டிஷ் ஆட்சி நிர்வாகம். அப்புறம் எத்தனையோ பேர் வந்தாலும் இந்தியாவை 300 வருஷம் ரூல் பண்ணது யாரு அப்படின்னா பிரிட்டிஷ். ஓகேங்களா? போர்ச்சுகீசியர்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. ஆனா இந்தியாவை ஸ்ட்ராங்கா ஹோல் இந்தியாவை ஆக்கி பண்ண ஒரே ஆளுன்னு அப்படின்னா பிரிட்டிஷ் தான். ஒரு 300 வருஷம் ரூல் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய ஆட்சி நிர்வாகம் எப்படி இருந்தது? ஓகே, இப்ப நம்மளுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபுல்லாமே எங்கிருந்து எடுக்கப்பட்டதா? பிரிட்டிஷ் இருந்து எடுக்கப்பட்டதா. நம்ம போலீஸ் சொல்றோம், டிஜிபி சொல்றோம், டெபுட்டி கலெக்டர், கலெக்டர், தாசில்தார் எல்லாம் சொல்றோம். இது எல்லாமே எங்கிருந்து எடுக்கப்பட்டது? பிரிட்டிஷோடைய நிர்வாகத்திலிருந்து நம்ம எடுக்கப்பட்டதா. அரசியலமைப்பே ஒரு அப்படிதான். ஓகேங்களா? இப்ப பிரிட்டிஷோடைய நிர்வாகத்தை பத்தி படிக்கணும், அதுவும் 8th and 11th இருக்கும். அடுத்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான ஆரம்ப கால கிளர்ச்சி. என்ன சார் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான ஆரம்ப கால கிளர்ச்சி அப்படின்னா மெயினா தமிழ்நாட்டுல ஓகே சுதந்திர போராட்டம், இந்தியாவிலே முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்று சொல்லக்கூடிய தமிழர் தான் யார் அப்படின்னா பூலித்தேவர். ஓகே, பூலித்தேவர், வீரமங்கை வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், இவங்க எல்லாத்தையும் பத்தி படிக்கிறது தான் ஆரம்ப கால கிளர்ச்சி மொத்தமா இருக்கும் 8th. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்ல, நார்த் இந்தியாவில் நிறைய கிளர்ச்சிகள் நடந்திருக்கும். எல்லாமே படிக்கிறது தான் 8thலையும் 10thலையும் 11thலையும் இருக்கு. பாருங்க, எக்ஸ்ட்ரா வருது, 10th வருது. மாடர்ன் இந்தியா டச் ஆன பிறகு 10th வர ஆரம்பிச்சிடும். Okay, 8th 10th 11th. Next இந்திய தேசிய காங்கிரஸ் INC அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கட்சியோட பங்களிப்புனா இந்திய தேசிய காங்கிரஸோட கட்சியோட பங்களிப்பு. எப்போ 1885 உருவான கட்சி இன்ன வரைக்கும் இருக்கு. ஓகே, அவ்வளவு பெரிய கட்சி. ஓகே, அப்ப அந்த கட்சி உருவாகும் பொழுது ஒரு கொள்கைக்காக உருவாகி அப்புறம் நாட்கள் போக போக மாற்றம் அடைந்தது. ஆனா இவங்களுடைய பங்களிப்பு விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய பங்களிப்பு. அவங்கள ஒரு தனி டாபிக்கா நம்ம படிக்கணும். 10thலையும் 12thலையும் டீட்டெயில்டா இருக்கும். 12thல காந்தி படம் போட்டு ஒரு HISTORY புக் இருக்கும், அது ரொம்ப டீட்டெயில்டு INC பத்தி பேசும். ஓகே, அடுத்து பாருங்க, சமூக மற்றும் மத சீர்திருத்த இயக்கங்கள். என்ன சார் சமூக மத சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னா இந்தியாவுல நம்மளுடைய சமுதாயத்திலையும் நம்மளுடைய மதத்திலையும் நிறைய குளறுபடிகள், நிறைய குறைபாடு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஹிந்து மதத்துல குழந்தை திருமணம் ரொம்ப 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 ஒரு மோசமான விஷயம். அதே மாதிரி ஹிந்து மதத்துல வந்து பாத்தீங்கன்னா விதவை மறுமணம் கூடாது, இதுவும் மோசமான விஷயம். ஓகேங்களா? அதே மாதிரி சரி, ஹிந்து மதத்துல மட்டும் தான் பிரச்சனை இல்ல, முஸ்லீம்களே இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா பெண்களை ஒதுக்கி வைக்கிறது, பெண்களுக்கு மட்டும் பரதா போடும் முறை இருக்குதா? அப்போ இந்த மாதிரி சமுதாயத்திற்குரிய எல்லா குறைகளையும் சேஞ்ச் பண்றதுக்காக என்ன வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா சமூக மத சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ராம்மோகன் ராய் சதி ஒழிச்சிருப்பாரு. எவ்வளவு பெரிய மோசமான விஷயம் சதி, அதை ஒழிச்சிருப்பாரு. நிறைய பேர் வந்து புதுசு புதுசா சங்கங்கள் உருவாக்கியிருப்பாங்க. அதை பத்தி தான் படிப்போம். அதுவும் பாத்தீங்கன்னா 8th 10th 11th இந்த மூணு கிளாஸ் தான் இருக்கும். ஓகே, அடுத்து 1905ல இருந்து 1947 வரைக்கும் நடந்த போராட்டங்கள், எக்கச்சக்கமான போராட்டங்கள். ஓகேங்களா? காந்தி இந்தியாவுக்குள்ள என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் போராட்டங்கள் நிறைய வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி பெரிய போராட்டம்னா சுதேசி இயக்கம். 1906ல வந்து சுதேசி இயக்கம் மிகப்பெரிய போராட்டம், வங்க பிரிவினை காரணமாக உருவாக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்ப இந்த டைம்ல நடந்த ஒரு 40 வருஷம் நடந்த ஒரு போராட்டங்களை மட்டுமே நான் தனியா பார்க்கணும். ஓகே, அதாவது என்ன சொல்றது, ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் இருக்கும், அவரை பார்த்தீங்கன்னா அது பேர் என்ன, சட்ட மறுப்பு இயக்கம், இந்த மாதிரி எவ்வளவு இயக்கங்கள், நிறைய துயர சம்பவங்கள் இருக்கும். ஜாலியன் வாலாபாக், சௌரி சௌரா சம்பவம், இந்த மாதிரி எல்லா சம்பவங்களும் அது யார் யார் என்ன நிகழ்த்துறாங்க, என்ன பாயிண்ட் வந்தது, எந்த வருஷம் வந்தது, எல்லாமே நம்ம படிக்கணும். போராட்டங்கள் 10வது புக்கில் மட்டுமே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து தமிழ்நாட்டுடைய கட்டிடக்கலை மற்றும் பக்தி இயக்கம் ரொம்ப முக்கியமானது. பக்தி இயக்கத்துடைய முக்கிய நோக்கமே என்னன்னா, யாரெல்லாம் ஹிந்துக்கள்ல இருந்து முஸ்லீம்களும் பௌத்தமாகவும் சமணமாகவும் மாறினாங்க, திருப்பியே அவங்களுடைய உண்மையான மதத்தை ஹிந்துக்கு கொண்டு வருவது, அதுதான் பக்தி இயக்கம். ஓகேங்களா? அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள், அதாவது எந்தெந்த கோவிலை யார் கட்டினா, இந்தந்த கோவில் வந்து எந்த பிளேஸ் இருக்குது, அதோடைய கட்டிட அமைப்பு என்ன, இதை பத்தி எல்லாம் படிக்கிறது வந்து கட்டிடக்கலை மற்றும் பக்தி இயக்கம் 7th புக்ல இருக்கும். ஓகே, அடுத்து தமிழ்நாடு தொல்லியல் தலங்கள், அதாவது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரீசன் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவகங்கை மாவட்டத்துல கீழடி நிறைய விஷயத்தை தோண்டி தோண்டி நம்ம தமிழர்களுடைய நாகரிகம் சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய நாகரிகம் கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் எங்கெங்க தொல்லியல் ஆய்வுகள் நடந்திருக்குது அதை பத்தி படிக்கிறது தான் தொல்லியல் ஆய்வு தலங்கள். 6th 9th 11th இருக்கு. ஓகே, இதுல 9th book இதுல மட்டும்தான் முக்கியம். ஓகே, 9th பாருங்க, இந்த ஒரு இடத்துல வந்தது சிந்துவெளி நாகரிகம், இந்த ரெண்டே இடத்துல தான் வந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, 6th வந்துச்சு, 7th வந்துடுச்சு, 8th வந்தது, 8th modern India மட்டும்தான். அடுத்து இப்ப 9th கொஞ்சமா தான் வருது, ஒரே ஒரு பாயிண்ட், அங்க ஒரு பாயிண்ட், ரெண்டே பாயிண்ட் தான். 10th வருது, 11th 12th, அவ்வளவுதான். ஓகேவா? அப்படி தமிழ்நாட்டுடைய சுதந்திர போராட்டம் ரொம்ப டெப்தா எதுல இருக்குன்னா 10thல தீவிரமா இருக்கும், எல்லாமே இருக்கும். பூலித்தேவரை பத்தி இருக்கும், வேலுநாச்சியாரை பத்தி இருக்கும், அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு காந்தியோட போராட்டம் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா ஹிஸ்டரிக்கான ஒரு வேர் டு ஸ்டடியை நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஒரு 2 பேஜ் நம்ம முடிச்சிருக்கோம். மொத்தமா HISTORY அப்படின்னு நம்ம அவங்க சொல்லிடுவாங்க சிலபஸ்ல வந்து வரலாறு சொல்லிட்டு அங்கங்க ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனால் இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயம் எல்லாமே நம்ம படிக்கணும். அதுதான் நம்ம ஒரு கோடிஃபைடா நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, நிறைய பேர் கேட்பீங்க, சார் உலக வரலாறு படிக்கணுமா வேணாமா? ஓகே, இப்போதைக்கு நம்மளுடைய சிலபஸ்ல உலக வரலாறு சேர்க்கல, அதனால நம்ம வந்து இப்போதைக்கு ஸ்கிப் பண்ணலாம். மேபி புதிய சிலபஸ், ரிவைஸ் சிலபஸ் ஏதாவது வந்துடுச்சுன்னா அதுவும் நம்ம படிக்க வேண்டியிருக்கும். ஓகே, இதே மாதிரி கண்டினியூஸாக நம்ம அடுத்தடுத்து where to study videos பார்க்கலாம். கண்டினியூஸ் நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. ஓகேங்களா? Thank you.